உதகை HADP மைதானத்தில் கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். நீலகிரி வெட்ரன், தமிழ்நாடு போலீஸ் ஃபெடரேஷன் FC ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இது நீலகிரி வெட்ரன் சார்பாக இந்த நட்புறவு போட்டிக்காக நடத்துகிறோம் சார். இதுலேருந்து சென்னையிலேருந்து பட்டாபிராமன் வெட்ரன்ஸும் தமிழ்நாடு போலீஸ் வெட்ரன்ஸும் வந்திருக்காங்க. இந்த டோர்னமெண்ட், இந்த மேட்ச் வந்து எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மேட்சாக தான் இந்த HADP கிரவுண்டில் நடத்துகிறோம் சார்.
வணக்கம் எல்லாருக்கும். இந்த இங்கே HADP மைதானத்தில் காலையில் 11 மணி அளவில் நீலகிரி வெட்டரன்ஸ் அணியினரும் சென்னை பட்டாபிராமன் அணியினரும் மூத்தோர் கால்பந்தாட்ட விளையாண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டியானது நம் நீலகிரியில் இருக்கும் இளைஞர்களுக்காக, சமுதாயத்துக்காக இந்த போட்டி நடத்தப்படுகிறது. மேலும் எல்லா ஜோசப் ஸ்கூல்ல வந்திருக்கிறாங்க. இல்ஃபோர்ட் ஸ்கூல்லேருந்து பசங்க வந்திருக்காங்க பார்க்கறதுக்காக, ஊக்குவிக்கிறதுக்காக. இந்த போட்டி எங்களுடைய கோச் ராமன் ரகுநாத் சிறப்பாக அமைத்து கொடுத்துருக்காரு.
சார், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ரொம்ப சந்தோஷம் சார். நாங்கள் வந்து பட்டாபிராம் வெட்ரன்ஸ், பட்டாபிராம்லேருந்து, சென்னையிலேருந்து பட்டாபிராம் வெட்ரன்ஸ், அங்கேருந்து இங்கே நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்ததுக்கு காரணம் இங்கே ஒரு மேட்ச் ஆடலாம்னு சொல்லி. நாங்கள் பட்டாபிராம் வெட்ரனில் ஒரு டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணோம். அதுக்கு நாங்கள் எல்லாரையும் கூட்டியிருந்தோம். நீலகிரிலேருந்து சார், நீலகிரி வெட்டரனுடைய செக்ரட்டரி கம் கோச் சார் நாங்கள் அணுகுனப்போ சார் வந்து அங்கே வந்தாங்க. வந்து நல்லபடியாக விளையாடி நல்லா நாங்கள் அங்கேருந்து வந்தோம். சார் வந்து இங்கே சேர்ந்துட்டு இவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் அங்கே வந்தோம், அதனால நீங்களும் இங்கே வாங்கன்னு சொன்னாங்க. அதனால நட்பு ரீதியாக நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து அங்கே சென்னையில் ட்ரெயின் ஏறது முதற்கொண்டு அப்புறம் பஸ்ஸு எல்லா இடமும் ஒரு ஒரு நிமிஷமும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கரெக்டாக கைட் பண்ணாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருந்து. அது இல்லாத கிரவுண்ட் எங்களுக்கு ஒரு நல்ல கிரவுண்ட் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. தங்குற இடம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. தங்குற இடம் எங்களுக்கு கிரவுண்டு பக்கத்துலேயே, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பெட்டு. நாங்கள் ஃபுட் ஆகட்டும், நாங்கள் போய் வர இடமாகட்டும், சார் ஒரு ஒரு விஷயமும் அவர் இவ்வளோ வேலைகள் மத்தியும் எங்களை கரெக்டாக மானிட்டர் பண்ணாங்க. எங்களுக்கு அதுக்கே சாருக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் இன்னொன்று, இந்த வெட்ரன் ஆரம்பிச்சதுக்கு காரணம் எல்லாரும் விளையாடி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ண, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எல்லாரும் விளையாடி உடம்பு நல்லா பார்த்துக்கலாம். இந்த வயசுல, இந்த வயசுக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணால் நல்லா இருக்கும். சார் எங்களை அணுகுனப்போ நாங்கள் கண்டிப்பாக வரோம் வந்தோம். எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாரும் இதே மாதிரி ஒரு வெட்ரன் ஆரம்பிச்சு எல்லாம் நல்லா விளையாடி அவங்கள உடம்பும் பார்த்துங்க. இதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் டெவலப் பண்ணுங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கும் நீலகிரி வெட்டரனுக்கும் எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.
நாங்கள் இல்ஃபோர்ட் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். இதெல்லாம் நாங்கள் பிளேயர்ஸு, இது எங்கள் கோச்சு. நாங்கள் வந்து வெட்டரன்ஸ் டீம் கூட ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் விளாட வந்திருக்கோம். நாங்கள் அவங்க கூட விளாண்டனால நிறைய ஐடியாஸு எப்படி எப்படி விளாடணும் தெரிஞ்சுக்குது. எங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது.